ஸ்வசிஷி விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது கார்த்திகை மாதம் 7ஆம் நாள் பானுவாசரம் ஞாயிற்றுக்கிழமை சாந்திரமான மார்கசீர்ஷ மாத சுத்த திருதியை சுக்லபக்ஷ திருதியை திதி இன்று மாலை 5:55 வரை. அதன் பின் சதுர்த்தி திதி. மூல நட்சத்திரம் இன்று மாலை 4:35 வரை. அதன் பின் பூராட நட்சத்திரம். திருதி நாம யோகம் கரஜா நாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி திருதியை இன்று மாலை 5:55 வரை அமிர்த யோகம். அதன் பின் சித்த யோகம். இன்றைய ராகு கால நேரம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் மாலை 4:30 வரை. சந்திராஷ்டம விபரம். புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், ஆயில்ய நட்சத்திரம் அனைத்து பாதங்களுக்கும் நவம்பர் 24 நள்ளிரவு 2:35 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.